மக்களே வணக்கம். நம்ம இப்போ 6வது ஃப்ளோரில் இருக்கோம், 6வது தளம். இப்போ மணி வந்து இரண்டாவது நாள் 11:25. பாருங்கள், கடல் அலைகள்லாம் எவ்வளோ அமைதியாக, அலை இல்லாமல் கடல் வந்து அமைதியாக இருக்குது. இதெல்லாம் ஒரு காண கிடைக்காத காட்சி. நம்ம கடற்கரையில் வந்து அலைகள் வந்து மோதுகின்ற அழகை பார்ப்போம். என்ன இந்த அலையே இல்லை பாருங்கள், அப்படியே கடல் எப்போவுமே அமைதியாக தான் இருக்கும். என்ன கடல் வந்து அமைதியாக இருக்கும். ஆனால் பொங்குச்சுனாக்க உங்களுக்கே தெரியும், பல புயல்கள் வந்து பல கப்பல்களையே மூழ்கடித்து இருக்கின்றன. அதனால் நம்ம உள்ளம் வந்து எப்போவுமே கடல் போல் அமைதியாக இருக்க வேண்டும். இப்போ பொங்கிடக்கூடாது. ஓகே, தெரிஞ்சுங்க, நல்ல பாயிண்ட். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி ஆமாம், அதனால் குளிச்சுவிட்டு சூரிய ஒளி குளியல் சன்பாத் எடுக்கணும்னாக்க இங்கே தான் இப்படி தான் வந்து அமர்ந்து உட்காந்துருப்பாங்க. அப்படியே சன்பாத், சூரிய ஒளி குளியல், அதற்கான இது சன்பாத்து டேபிள் தான் அது வந்து. ஓகே ரைட், கரு சொல்கிறேன். இந்த சேஃப்டி வளையங்கள்லாம் இருக்குது, ரப்பர் வளையங்கள் இருக்குது. எதுக்குன்னு கேட்டால், யாராவது தப்பி தவறி கப்பலிருந்து கடலில் விழுந்தாங்கனாக்க அவர் காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி தூக்கி போடுவாங்க. ஓகே பாருங்கள், அதுக்கப்புறம் அவங்கள ஈஸியாக முதல்ல வந்து அவங்க வந்து நீச்சல் தெரியாதவங்களுக்கு தான் இது வந்து இது தெரிஞ்ச பிரச்சனை இல்லை. இதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் தண்ணியில் மிதப்பாங்க. அப்போ ஈஸியாக அவங்கள ரெஸ்கியூ பண்ணிடலாம். அதுக்காகத்தான் அந்த ரப்பர் வளையங்கள். இங்கே கேம் செக்ஷன் இருக்குது. இங்கே வந்து கேசினோ, ஓசன் ஃபன் கேம்ஸ் உள்ளே போகலாம். இப்போ நம்ம கேசினோ உள்ளே வந்திருக்கோம். சில ஃபன் கேம்ஸ்லாம் இருக்குது, வீடியோ கேம்ஸ், ஃபன் கேம்ஸ்.
போல இந்த கேசினோவில் வந்து கேம்ஸ்லாம் இருக்குது. ஓகே, இந்த மகாராஜா சேரில் உட்காந்து, மகாராஜா சேர், இந்த மகாராஜா சேரில் உட்காந்து பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. நானும் ஒரு நாளைக்கு மகாராஜா ஆவேன்னு நினச்சேன். ஆனால் நாட்டுக்கு தான் மகாராஜா ஆக முடியல. கப்பலுக்கு இன்றைக்கி நான் தான் ராஜா. தான் எனக்கு மகாராஜா. மகாராஜா சேர். மகாராணி ஏன்னு கேட்குறீங்களா? மகாராணி, என் மகாராணி இப்படி எடுத்துகிட்டு இருக்காங்க, அப்படி உட்காருவாங்க. Okay, thank you.
I would like to give you some information about our voyage. Our position is
இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஃபன் கேம்ஸ்.
8 degrees 29 minutes east. From our last voyage time, our
இதெல்லாம் சார்ஜபிள். ஓகே, இதெல்லாம் not complimentary. இதெல்லாம் சார்ஜு. எப்படி வந்து குறைந்தபட்சம் 5000 ரூபாய்க்கு கொடுத்தா தான் என்ட்ராக முடியும் நம்ம.
We experience southeast wind with speed of 10 knots. Thank you for
This are all fun games. சின்ன பிள்ளைகளுக்கு ஃபன் கேம்ஸ் இருக்குது.
On board duty, Emirates.
Fun games. This are all fun games. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் விளையாடுறதுக்கான கேம்ஸ்லாம் இருக்குது. ஓகே, இது ஃபுல்லாக கேசினோ ஏரியா.